தமிழ்ச் சுருக்கெழுத்து இளநிலை, ஜூலை 1995. Ready for hardware's dictation. தொழிற்சாலைகள் பற்றிய மானிய கோரிக்கையின் காலையிலிருந்து வழங்கி இருக்கிறார்கள். தொழிற்சங்க அனுபவம் சட்டமன்ற உறுப்பினர்களாக நல்ல வாய்ப்பை கலந்து கொண்டு வழங்கி இருப்பது தொழிலாளர்களுடைய எந்த வகையிலும் பாதிக்கப்படாமல் பாதுகாக்கப்பட வேண்டும் என்பதில் பல்வேறு முயற்சிகள் மேற்கொள்ளப்பட்டு சிறப்பாக பாராட்டி இருக்கிறார்கள். பாதுகாக்கப்பட்டால்தான் நல்ல முறையில் ஏற்பட முடியும் உணர்ந்திருக்கிறது. நடத்துபவர்களும் ஒத்துழைக்க வேண்டுமென்று வலியுறுத்தி இந்த நேரத்தில் குறிப்பிட கடமைப்பட்டிருக்கிறேன். செய்தால்தான் இயங்க முடியும், செயல்பட வேண்டும். எந்த அளவுக்கு நடைபெறுகிறதோ அந்த அளவுக்குத்தான் காப்பாற்றப்பட முடியும். மறந்துவிடக்கூடாது. தொழிலாளர்களுக்கும் முதலாளிகளுக்கும் பேச்சுவார்த்தை தீர்த்து கொள்ள வேண்டுமென்று, பெருக வேண்டுமென்று, உயர்த்த வேண்டும் என்பதில் செயல்படும் என்றும் திருவாரூரில் உள்ள, புதுச்சேரியில் உள்ள சகோதரர்களுக்கு கட்டடத்தில் மாதத்திலிருந்து செய்தித்தாள்கள், நாற்காலி, அலமாரி, அலுவலகங்களுக்கு பலவிதமான பணிவன்புடன் விளங்கி வருகிறோம். தெரிந்திருக்கும் என்று வழங்க முடியும்.
ஜூலை 1995. Study. மாண்புமிகு பேரவைத் தலைவர் அவர்களே, தொழிலாளர் நலம் மற்றும் தொழிற்சாலைகள் பற்றிய மானிய கோரிக்கையின் மீது மாண்புமிகு உறுப்பினர்கள் காலையிலிருந்து இங்கே தங்களுடைய கருத்துக்களை வழங்கி இருக்கிறார்கள். குறிப்பாக தொழிற்சங்க இயக்கத்தில் நீண்டகால அனுபவம் உள்ளவர்கள் சட்டமன்ற உறுப்பினர்களாக இடம் பெறுகிற நல்ல வாய்ப்பை பெற்று அந்த அனுபவத்தின் அடிப்படையில் இந்த விவாதத்தில் கலந்து கொண்டு அரிய பல கருத்துக்களை வழங்கியிருப்பது மிக மிக பாராட்டுதலுக்கு உரிய ஒன்றாகும். இந்த அரசை பொறுத்தவரையில் தொழிலாளர்களுடைய நலன்கள் எந்த வகையிலும் பாதிக்கப்படாமல் பாதுகாக்கப்பட வேண்டும் என்பதில் தனி அக்கறையும் ஆர்வமும் காட்டி வருகிறது என்பதை முதற்கண் தெரிவித்துக் கொள்ள விரும்புகிறேன். இந்த நோக்கத்தின் அடிப்படையில் பல்வேறு முயற்சிகள் அடுத்தடுத்து மேற்கொள்ளப்பட்டு வருகின்றன என்பதை உறுப்பினர்கள் பலரும் நன்றாக அறிவார்கள். தொழிலாளர் நலத்துறை ஆற்றி வருகின்ற பணிகளையும் உறுப்பினர்கள் சிறப்பாக பாராட்டியிருக்கிறார்கள். தொழிலாளர் நலன்கள் பாதுகாக்கப்பட்டால்தான் தொழிற்சாலை நல்ல முறையில் இயங்குவதற்கேற்ற சூழ்நிலை ஏற்பட முடியும் என்பதை இந்த அரசு நன்கு உணர்ந்திருக்கிறது. தொழிற்சாலைகளை நடத்துபவர்களும் இதில் ஒத்துழைக்க வேண்டுமென்று பல்வேறு சந்தர்ப்பங்களில் அரசு வலியுறுத்தி வந்திருக்கிறது. இந்த நேரத்தில் தொழிலாளர்களுக்கும் தொழிற்சங்கங்களை நடத்துபவர்களுக்கும் நான் முக்கியமாக ஒன்றை குறிப்பிட கடமைப்பட்டிருக்கிறேன். தொழிற்சாலைகள் நல்ல முறையில் இயங்கி தரமுள்ள பொருட்களை உற்பத்தி செய்தால்தான் அவை லாபத்தில் இயங்க முடியும் என்பதை கருத்திற்கொண்டு தொழிலாளர்கள் செயல்பட வேண்டும். தொழிற்சாலை எந்த அளவுக்கு சிறந்த முறையில் நடைபெறுகிறதோ அந்த அளவுக்குத்தான் தொழிலாளர்களுடைய நலனும் காப்பாற்றப்பட முடியும் என்பதை மறந்துவிடக்கூடாது. தொழிலாளர்களுக்கும் முதலாளிகளுக்கும் இடையே ஏதாவது பிரச்சினை ஏற்படுமானால் அதை அவ்வப்போது பேச்சுவார்த்தை மூலம் தீர்த்து கொள்ள வேண்டும் என்று நான் கேட்டுக்கொள்ள விரும்புகிறேன். இந்த அரசை பொறுத்தவரையில் தமிழகத்தில் தொழில்கள் பெருக வேண்டும். அதன் மூலம் வேலை வாய்ப்புகள் ஏற்பட்டு மக்களுடைய வாழ்க்கை தரம் உயர வேண்டும் என்பதில் கவனத்துடன் செயல்படும் என்று உறுதி கூறி உரையை முடித்துக் கொள்கிறேன். திருவாரூரில் உள்ள வேலப்பன் சகோதரர்கள், புதுச்சேரியிலுள்ள திருவாளர்கள் ரஹீம் சகோதரர்களுக்கு எழுதும் கடிதம். அன்புடையீர், தங்கள் அலுவலகம் அடுத்த மாதத்திலிருந்து புதிய கட்டிடத்தில் செயல்படும் என்ற விவரத்தை செய்தித்தாள்கள் மூலம் நாங்கள் தெரிந்து கொண்டோம். இரும்பு மற்றும் மரத்தினால் செய்யப்பட்ட மேசை, நாற்காலி, அலமாரி முதலிய அலுவலகங்களுக்கு தேவைப்படும் பலவிதமான பொருட்களை சிறந்த முறையில் தயாரித்து நாங்கள் வழங்கி வருகிறோம் என்பதை தங்களுக்கு பணிவன்புடன் தெரிவித்துக் கொள்ள விரும்புகிறோம். இத்துறையில் நாங்கள் சென்ற 20 ஆண்டுகளாக புகழுடன் விளங்கி வருகிறோம் என்பது தங்களுக்கு தெரிந்திருக்கும் என்று நம்புகிறோம். இது குறித்து தங்களுடைய தேவைகளை குறிப்பிட்டால் பொருட்களை சிறந்த முறையில் தயாரித்து குறைந்த விலையில் நாங்கள் வழங்க முடியும். தங்கள் பதிலை விரைவில் எதிர்பார்க்கின்றோம். தங்கள் நம்பிக்கையுள்ள ஜூலை 1995.
Increasing speed.
Ready. மாண்புமிகு பேரவைத் தலைவர் அவர்களே, தொழிலாளர் நலம் மற்றும் தொழிற்சாலைகள் பற்றிய மானிய கோரிக்கையின் மீது மாண்புமிகு உறுப்பினர்கள் காலையிலிருந்து இங்கே தங்களுடைய கருத்துக்களை வழங்கி இருக்கிறார்கள். குறிப்பாக தொழிற்சங்க இயக்கத்தில் நீண்டகால அனுபவம் உள்ளவர்கள் சட்டமன்ற உறுப்பினர்களாக இடம் பெறுகிற நல்ல வாய்ப்பை பெற்று அந்த அனுபவத்தின் அடிப்படையில் இந்த விவாதத்தில் கலந்து கொண்டு அரிய பல கருத்துக்களை வழங்கியிருப்பது மிக மிக பாராட்டுதலுக்கு உரிய ஒன்றாகும். இந்த அரசை பொறுத்தவரையில் தொழிலாளர்களுடைய நலன்கள் எந்த வகையிலும் பாதிக்கப்படாமல் பாதுகாக்கப்பட வேண்டும் என்பதில் தனி அக்கறையும் ஆர்வமும் காட்டி வருகிறது என்பதை முதற்கண் தெரிவித்துக் கொள்ள விரும்புகிறேன். இந்த நோக்கத்தின் அடிப்படையில் பல்வேறு முயற்சிகள் அடுத்தடுத்து மேற்கொள்ளப்பட்டு வருகின்றன என்பதை உறுப்பினர்கள் பலரும் நன்றாக அறிவார்கள். தொழிலாளர் நலத்துறை ஆற்றி வருகின்ற பணிகளையும் உறுப்பினர்கள் சிறப்பாக பாராட்டி இருக்கிறார்கள். தொழிலாளர் நலன்கள் பாதுகாக்கப்பட்டால்தான் தொழிற்சாலை நல்ல முறையில் இயங்குவதற்கேற்ற சூழ்நிலை ஏற்பட முடியும் என்பதை இந்த அரசு நன்கு உணர்ந்திருக்கிறது. தொழிற்சாலைகளை நடத்துபவர்களும் இதில் ஒத்துழைக்க வேண்டுமென்று பல்வேறு சந்தர்ப்பங்களில் அரசு வலியுறுத்தி வந்திருக்கிறது. இந்த நேரத்தில் தொழிலாளர்களுக்கும் தொழிற்சங்கங்களை நடத்துபவர்களுக்கும் நான் முக்கியமாக ஒன்றை குறிப்பிட கடமைப்பட்டிருக்கிறேன். தொழிற்சாலைகள் நல்ல முறையில் இயங்கி தரமுள்ள பொருட்களை உற்பத்தி செய்தால்தான் அவை லாபத்தில் இயங்க முடியும் என்பதை கருத்தில் கொண்டு தொழிலாளர்கள் செயல்பட வேண்டும். தொழிற்சாலை எந்த அளவுக்கு சிறந்த முறையில் நடைபெறுகிறதோ அந்த அளவுக்குத்தான் தொழிலாளர்களுடைய நலனும் காப்பாற்றப்பட முடியும் என்பதை மறந்துவிடக்கூடாது. தொழிலாளர்களுக்கும் முதலாளிகளுக்கும் இடையே ஏதாவது பிரச்சினை ஏற்படுமானால் அதை அவ்வப்போது பேச்சுவார்த்தை மூலம் தீர்த்து கொள்ள வேண்டுமென்று நான் கேட்டுக்கொள்ள விரும்புகிறேன். இந்த அரசை பொறுத்தவரையில் தமிழகத்தில் தொழில்கள் பெருக வேண்டும். அதன் மூலம் வேலை வாய்ப்புகள் ஏற்பட்டு மக்களுடைய வாழ்க்கை தரம் உயர வேண்டும் என்பதில் கவனத்துடன் செயல்படும் என்று உறுதி கூறி உரையை முடித்துக் கொள்கிறேன். திருவாரூரில் உள்ள வேலப்பன் சகோதரர்கள், புதுச்சேரியில் உள்ள திருவாளர்கள் ரஹீம் சகோதரர்களுக்கு எழுதும் கடிதம். அன்புடையீர், தங்கள் அலுவலகம் அடுத்த மாதத்திலிருந்து புதிய கட்டிடத்தில் செயல்படும் என்ற விவரத்தை செய்தித்தாள்கள் மூலம் நாங்கள் தெரிந்து கொண்டோம். இரும்பு மற்றும் மரத்தினால் செய்யப்பட்ட மேசை, நாற்காலி, அலமாரி முதலிய அலுவலகங்களுக்கு தேவைப்படும் பலவிதமான பொருட்களை சிறந்த முறையில் தயாரித்து நாங்கள் வழங்கி வருகிறோம் என்பதை தங்களுக்கு பணிவன்புடன் தெரிவித்துக் கொள்ள விரும்புகிறோம். இத்துறையில் நாங்கள் சென்ற 20 ஆண்டுகளாக புகழுடன் விளங்கி வருகிறோம் என்பது தங்களுக்கு தெரிந்திருக்கும் என்று நம்புகிறோம். இது குறித்து தங்களுடைய தேவைகளை குறிப்பிட்டால் பொருட்களை சிறந்த முறையில் தயாரித்து குறைந்த விலையில் நாங்கள் வழங்க முடியும். தங்கள் பதிலை விரைவில் எதிர்பார்க்கின்றோம். தங்கள் நம்பிக்கையுள்ள.